வணக்கம் மக்களே. காலையில் எழுந்த உடனே நம்மளுடைய வயிற்றுக்கு நம்ம என்ன கொடுக்கணும்? அது எல்லாரோட கேள்வியாக இருக்கலாம். காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு சிலருக்கு வந்து காஃபி டீ குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். வேண்டவே வேணாங்க. காஃபி டீயில் வந்து கார்ஃபைன் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்குது. இது கண்டிப்பாக நம்மளுடைய உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்னதாங்க சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் இல்லை, வெறும் தண்ணி போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பதிவில் நம்ம தண்ணியை வந்து வெறும் வயிற்றில் குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியான ஒரு சில தகவலை பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற பல்வேறு ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கலாம். வெறும் தண்ணீர் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. அதனால் உடலுக்கு நன்மைகள் நிறையவே கிடைக்கும். மனித மூளை சரியாக செயல்படுவதற்கு உடலில் உள்ள ஹார்மோன்களை சம அளவில் சுரக்க வைப்பதற்கும் நீர் சத்து தான் முக்கிய காரணமாக இருக்குது அப்படின்றாங்க. அதிக அளவில் தண்ணீர் குடிப்பது, தண்ணீரே குடிக்காமல் இருப்பது உடல் அளவிலும் மனதளவிலும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்த கூடுங்க. முக்கியமாக சரியான அளவில் தண்ணீரை வந்து எடுத்துக்கொள்ளாத போது நம்மளுடைய மனதில் குழப்பம் ஏற்பட்டு தேவையற்ற கோபங்களுக்கும் நம்ம வந்து தேவையற்ற பிரச்சனைகளுக்கும் ஆளாயிடுவோமாங்க. ஸோ வந்து எமோஷனோடைய நிறுவனத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எமோஷனை கண்ட்ரோல் பண்ண நம்ம என்ன பண்ணணும், தண்ணீரை தான் ஃபஸ்ட்டு குடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒருத்தவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தண்ணீர் கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு அறிவுரை சொன்னாவே போதும், அவங்கள ரொம்ப நார்மல் ஆகிடுவாங்க. அதனால் முதல் விஷயமா தண்ணி தான் நமக்கு இருக்குது. தண்ணீரை சரியான அளவில் குடிப்பதனால உடலில் உள்ள ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள் கணிசமாக குறைக்கப்படுது. ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவு வந்து குறைக்கவும் மன அழுத்தம் ஏற்படுத்தவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பல்வேறு காரணங்கள் எல்லாம் வந்து தடுக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து தினந்தோறும் தண்ணீரை வெறும் வயிற்றில் குடிப்பது வந்து ரொம்ப நல்ல முறை. சரியான அளவில் தண்ணீர் குடிக்காத போது அல்லது குடித்த தண்ணீர் அதிக அளவில் சிறுநீர் மற்றும் விரைவையாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெளியேறிடும். ஸோ உடலில் நீர் சத்து குறைபாடு ஏற்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து நம்ம தண்ணி குடிக்காததுனால ஏற்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதனால் என்ன ஏற்படும்? தாகம், மயக்கம், சோர்வு, நாக்கு வறட்சி, தலை சுற்றல் போன்ற பல்வேறு உபாதைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து டாக்டர்ஸ் வந்து அறிவுறுத்தினபடி, அதாவது ஒரு நாளைக்கு வந்து 4லேருந்து 6 கப் வரை தண்ணீர் குடிப்பது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து தைராய்டு, கல்லீரல் பிரச்சனைகள், இதய நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் அதற்குரிய மருந்துகள் வந்து எடுத்துக்கொள்வதனால இந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய அளவு வந்து மாறுபடலாம். ஸோ வந்து நம்ம வந்து அதிகமாக, அதாவது ஒரு நாளைக்கு ஒரு மனிதன் வந்து 4லேருந்து 5 லிட்டர் வரைக்கும் தண்ணீரை டெஃபினட்டாக எடுத்துக்கணும். நீங்கள் நிறைய டேப்லெட் சாப்பிட்றீங்க, உங்களுடைய உடல் நலம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இன்னும் அதிகமாகவே நீங்கள் தண்ணீர் குடிக்கலாம், தவறே இல்லைங்க.
ஸோ மக்களே, காலை எழுந்த உடனே வெது வெதுப்பான தண்ணீரோ இல்லைனா வந்து நீங்கள் குளிர்ந்த நீராகவோ ஏதாவது ஒன்று நீங்கள் தண்ணீர் அப்படின்றது வெறும் வயிற்றில் குடிக்கணும் அப்படின்றத தான் நான் சொல்ல வரேன். ஸோ அதனால் நிறைய நன்மைகள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த நாள் ஃபுழுக்க வந்து நமக்கு நல்லாவே போகும், ஆரோக்கியமான ஒரு நாளாக நமக்கு அமையும். ஸோ தினந்தோறும் மார்னிங் எழுந்த உடனே தண்ணீர் குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள் ஆரோக்கியமான பல்வேறு விஷயங்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.